அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, அருண்கிட்டையும் அவன் ஆளுங்கக்கிட்டையும் வாங்கின அடியோட வலி இப்போதாயா குறைஞ்சிருக்கு. ம்? நல்ல வேலை, இடையில எந்த கமிட்மெண்ட்டையும் இவனுங்க கொண்டுட்டு வரல. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்கி ரவுடியாக ஃபார்ம் ஆகிக்கிட்டு வர்றேன். நாம் முழுசாக ரவுடி ஆகிறதுக்குள்ளே நம்ம கதையவே முடிச்சிருவாங்க போல இருக்குதே. ம்? அடிச்சே ரவுடியானவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் அடி வாங்கியே ரவுடி ஆகிக்கிட்டு இருக்கேன். கோச்சா கோச்சா, ஏன்டா ஏன் இப்படி அலறிட்டு வர்ற? நீங்கள் ரவுடியா இங்கே ஃபார்ம் ஆகுறது ஒருத்தனுக்கு பிடிக்கல. யாரா அது? அவனும் பெரிய ரவுடி தான் கோச்சா. அவன் பேர் மண்டையன். என்னது மண்டையனா? என்னடா பேர் இது, மண்டையன் கொண்டையன்னுட்டு? ம், ஆமாம், அந்த மண்டையனை நீ நேரில் பார்த்தியா? பார்க்கல கோச்சா. டேய், முதல்ல ரவுடி எப்படி இருக்கான்னு பாருங்கடா. அவன் உடம்பு என்ன, அவன் சைஸ் என்ன, அவன் நமக்கு சரிப்பட்டு வருவானான்லாம் பார்க்காம எங்கிட்ட வந்து சொல்கிற. சரி, மேட்ருக்கு வா. அந்த மண்டையனோட ஆளுங்க என்கிட்ட சவால் விடுறாங்க கோச்சா. ஏண்டா அல்ல கைங்க விட்ட சவால்லையா அலறிட்டு ஓடியாடுற? ஆ? சரி, என்ன சவால் விட்டான் அதை சொல்லு. மண்டையனை யாராலையும் எதுக்க முடியாதான் கோச்சா. ஏண்டா அப்படி சொன்னா? ஒரு சின்ன பிரச்சனை கோச்சா. என்னடா பிரச்சனை? அவன் ஆளு உங்களை தப்பாக பேசினான் கோச்சா. அதை நான் தட்டி கேட்டேன். அதுக்கு என்னை அடிச்சிட்டான் கோச்சா. என் பேரை சொன்னியாடா? உங்கள் பேரை சொன்னதுக்கப்புறம் தான் அதிகமாக திட்டினான், அதிகமாக அடித்தான். உங்களை பற்றி மட்டும் இல்லை கோச்சா, உங்கள் அப்பாவை பற்றியும் திட்டினான். என்னது, செத்து போன எங்கள் அப்பாவை பற்றியும் திட்டினானா? அப்பா பற்றி மட்டும் இல்லை கோச்சா, பாட்டன் முப்பாட்டன் பற்றியும் திட்டினான் கோச்சா. ஆஹா, பரம்பரையவே திட்டியிருக்கான் ஐயா. ஆஹா, இவ்வளோ பேரையும் வளைச்சி வளைச்சி திட்டியிருக்கானா? நாம் அவங்ககிட்ட போனால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? ம்? முடிஞ்ச வரைக்கும் சமாளிப்போம். டேய், அவன் இவ்வளோ தைரியமாக திட்டியிருக்கான்னா கண்டிப்பாக போதையில் தாண்டா திட்டியிருப்பான். இல்லை கோச்சா, நல்லா தெளிவாக தான் இருந்தான். ஆஹா, எப்படி மடக்குனாலும் கேட்டு போடுறானே ஐயா. கோச்சா, இதுக்குன்னே அந்த மண்டையனை சும்மா விடக்கூடாது கோச்சா. செத்தவங்களை பேசின அவங்கள சும்மா விடலாமா கோச்சா? ஆஹா, இப்போ என்ன பதில் சொல்கிறது? ஹீரோ ரேஞ்சில் டெராரா சில டைலாக்கை விட்டாதான் இவனுங்க நம்மளை நம்புவானுங்க. ஆமாம், செத்தவங்களை பேசுறது செத்தவனுக்கு சமண்டா. அதை அவனுக்கு புரிய வைக்கிறேன். அவனை விட மாட்டேன்.
ஸ்கெட்சு போட்டு அவனை தூக்குறேன். இந்த மேட்ரை அந்த அல்லக்கைக்கு பாஸ் பண்ணிடு. இதோ இப்போ போய் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் கோச்சா. ஆஹா, நம்மளை கோத்து விடுறதுல எவ்வளோ உற்சாகமாக இருக்கான். ஆ? அந்த மண்டையன் ஆள் எப்படி என்ன ஏதுன்னு கூட பார்க்காம நாம் பாட்டுக்கு தகவல் அனுப்பிச்சிட்டோமே. சரி, நமக்கு என்ன இது புதுசா? ஆ?
The next day.
ஆஹா, மேட்ரை பாஸ் பண்ணுடான்னா டேட்டையே ஃபிக்ஸ் பண்ணி நம்மளையும் கூட்டிகிட்டு வந்துட்டானே ஐயா. கோச்சா, களத்துக்கு வந்தாச்சு, உங்களை தயார்படுத்திக்கங்க. ஆஹா, அடி கொடுக்கறதுக்கு தான் தயார்படுத்தணும், வாங்கிறதுக்கு என்னடா தயார்படுத்துறது? ம், போய் நின்னா அவன் பொழந்து கட்ட போகிறான், அவ்வளோதானே. கோச்சா, அந்த ரவுடி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியில் வருவான். வரட்டும்டா, நீ ஏன் அவசரப்படுற? ஆ? அதான் தில்லா ஸ்பாட்டுக்கே வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன? கோச்சா வரான் பாரு, அவன் தான் மண்டையன். ஆஹா, ம், பயத்தை வெளியே காட்டக்கூடாது, நம்ம கேரக்டர் அடி வாங்கிரும். மண்டையே ஒரு சைஸாக இருக்குதே ஐயா. ஆளை பார்த்தாலே அல்லு தெறிக்குதே ஐயா. நம்மளை கொசு நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவான் போல இருக்கே. இவன் மூச்சு விட்டாலே நம்ம முந்நூறு அடிக்கு அங்கிட்டு போய் விழுவோம் போல இருக்கே. ரவுடி எப்பேற்பட்டவன்னு பார்க்காமையே கமிட் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. இவன் பேச்சை நம்பி இங்கே வந்து இவ்வளோ பெரிய ரவுடிகிட்ட சிக்கிட்டேன் ஐயா. ஏய், நீ தான் கோச்சாவா? ஆமாம், நான் தான் கோவை கோச்சா. என்ன ரவுடியா ஃபார்ம் ஆகலான்னு பார்க்குறியா? ஏய், நான் ஏற்கனவே ஃபார்ம் ஆயிட்டேன். இந்த ஏரியாவில் ஃபார்ம் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மரியாதையாக ஏரியாவை விட்டு ஓடி போயிரு, இல்லை கையை காலை உடச்சி பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவேன். இவன் மிரட்டினதுமே நாம் போயிடக்கூடாது, எய்த்து நிற்கணும். ஹலோ மிஸ்டர் மண்டையன், நீ மிரட்டினா நான் போயிடுவேனா? ஆ? மோதனன்ற முடிவோடு தான் இந்த கொச்சை வந்திருக்கான். ஏன் தெரியுமா? உன் அல்லக்கைங்க என் அப்பா பாட்டை முப்பாட்டனை பற்றியெல்லாம் தப்பாக பேசியிருக்கானுங்க, புரியுதா? அதுக்கு உனக்குத்தான் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அடியாட்களை ஒழுங்காக வளர்க்க தெரியல உனக்கு. டேய், என் ஆளுங்க பேசுனதோட உன் ஆளுங்களை விட்டான் பாரு, அதுவே பெரிய விஷயம். நீ என்னடானா இங்கே வந்து சீன் போடுறியா? இந்த மண்டையை யாருன்னு தெரியாமல் வந்து எங்கிட்டே மோதுறியா? இன்னைக்கு நீ முழுசாக போகிறது கஷ்டம்டா. ஆஹா, இன்னைக்கு அடி வாங்குறதுன்னு உறுதி ஆயிடுச்சு. அது நம்ம டீம் முன்னாடி வாங்கினா நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டானுங்க. வேற ஒரு ஐடியா பண்ணணும். இங்கே பாருங்க மிஸ்டர் மண்டையன், எதுவாக இருந்தாலும் என் ஆளுங்க முன்னாடி வேண்டாம், தனியாக போய் வச்சுக்குவோம். அதுதான் உனக்கும் நல்லது, இந்த கோச்சாவுக்கும் நல்லது. வசதியாக தான் சொல்கிற, நான் முன்னால் போகிறேன், நீ பின்னால் வா. டேய், நீங்கள்லாம் இங்கேயே இருங்க, நான் உள்ளே போய் அந்த மண்டையனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன்டா. பெஸ்ட் ஆஃப் லக் கோச்சா. ஆஹா, அவன் என்னை செதில் செதிலாக பேத்தெடுக்க போகிறான். இவன் எனக்கு பெஸ்ட் ஆஃப் லக்கு சொல்கிறான். ம், உண்மையை சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் ஐயா. சிட்டியில் எல்லாரும் நைன் டு சிக்ஸ் டியூட்டிக்கு போவாங்க. எனக்கு அப்பப்போ இந்த மாதிரி அடி வாங்குறது தான் டியூட்டியாக போச்சு. நம்ம டீமில் உள்ளவன்களை நம்ப வைக்கிறதுக்கும் அவனுங்களை சமாளிக்கிறதுக்குமாக நான் அடி வாங்க வேண்டியதாக இருக்குது ஐயா. ம்? இந்த மண்டையன் எப்படி அடிப்பான்னு தெரியலையே ஐயா. எப்படி அடித்தா என்ன, அடியை வாங்கிட்டு பொத்துனாப்புல வர வேண்டியது தான். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.